வணக்கம் நண்பர்களே, இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், சின்ன video தாங்க. தான் மாட்டோட முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. நல்ல ஒரு கிராஸ் ப்ரீடான மாடுன்னு கூட சொல்லாங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல கிராமத்தில் நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்த்தப்பட்ட மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 6 பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டோட குணம்னு பார்த்துட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாங்க. அந்தளவுக்கு குணத்தில் ஒரு அருமையான மாடுங்க. சுழி பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருவாரூர் மாவட்டத்தில் கீழமணலிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து வாங்கிக்கலாங்க. 6 பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னும் ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கீழமணலிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுப்பாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறான நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையுமே டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக வந்துருங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.